அனைவருக்கும் வணக்கம். இன்று 2025 மற்றும் 26ஆம் கல்வியாண்டில் அடியெடுத்து வைக்கின்றோம். இந்த முதல் நாளில் நமது பள்ளி மாணவர்களுக்கு நலத்திட்டங்களை அனைத்தும் வழங்குவதற்காக பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்களும் பெற்றோர் ஆசிரியர் குழு உறுப்பினர்களும் வருகை தந்துள்ளனர். அந்த ஆன்றோர் பெருமக்களை வரவேற்க வருமாறு நமது பள்ளியின் தலைமையாசிரியர் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
25-26 கல்வியாண்டின் துவக்க நாளான இன்று உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சென்ற ஆண்டு நமது பள்ளியில் பல்வேறு துறைகளிலும் ஒரு பக்கம் அகடமிக் சைடு, இன்னொரு பக்கம் extra curricular and curricular activities, இவற்றிலெல்லாம் மாணவர்கள் சிறப்பாக கலந்து கொண்டு நமது பள்ளிக்கு பெருமை சேர்த்திருக்கிறார்கள். அதற்காக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுதல்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆண்டும் நீங்கள் இன்னும் ஒருபடி மேலாக முழுமையாக 100% ஒவ்வொரு ஆண்டும் நான் மேடையில் ஏறினோன்னு சொல்றது 100% 10, 11, 12 வகுப்புகளில் 100% அனைத்து மாணவர்களும் தேர்ச்சி அடைந்தால் அவர்களுக்கு பரிசு வழங்குவேன் அப்படின்னு சொல்றது. என்னன்னா கடைசியில் இந்த ஹெச்எம்முக்கு வேலை வைக்க வேண்டாம், அவருக்கு எதுக்கு செலவு வைக்க வேண்டாங்கிறதுக்காகவே மாணவர்கள் வந்து அதை செய்யறது இல்லையா இருக்குது. இந்த ஆண்டு இந்த நாளில் நீங்க ஒரு உறுதிமொழியை எடுத்துக்கொள்ள வேண்டும். இவர்கள் முன்னால சென்ற ஆண்டும் இவர்கள் முன்னாலேயே நாம எடுத்துட்டு நம்ம தோத்து போய் உட்கார்ந்துருக்கிறோம். இப்ப அவங்களுக்கு வரவேற்பு கொடுக்கறதுக்கு முன்னால உங்களுக்கு அதுக்காக தான் நான் சொல்றேன். சென்ற ஆண்டும் இதே மேடையில இங்க உட்கார்ந்துருந்தாங்க, நம்மளுடைய பேரூராட்சி தலைவர் இருந்தாங்க. அவங்களுக்கு முன்னால சொன்னோம், நாங்க இந்த ஆண்டு 100% எடுத்து கொடுப்போம் அப்படின்னு சொன்னோம். அதை நிறைவேற்றணுமா? நிறைவேற்றல. இந்த ஆண்டாவது கடந்ததை நினைத்து நாம ஒன்றும் அதை கவலைப்பட்டு எந்த விதமான பயனும் இல்லை. ஆனால் வரக்கூடிய காலங்களை அதை ஒரு பாடமாக வைத்துக்கொண்டு இந்த ஆண்டு நிச்சயமாக நாம் ஒரு சிறு சிறு இழப்புகள் ஏற்பட்டது இல்லையா? இப்போ 10th 99% ஒரே ஒரு பையன் மட்டும் ஃபெயில் ஆயிட்டான்.
அதே மாதிரி 12th 4 பேர். அது பார்த்தீங்கன்னா ஒரு பாடத்துல ஃபெயில் ஆகலாம், ஒரு பாடம் சிறிய சிறிய சர்க்கிள்கள் இருந்து. ஆக இவற்றையெல்லாம் நம்ம பிளான் பண்ணி தவிர்த்தோம்னா கட்டாயமாக நாம் இந்த ஆண்டு 100% இந்த தேர்ச்சியை பெற்றுக் கொடுக்க முடியும்னு உங்கள் சார்பாக நான் அவங்களுக்கு உறுதிமொழி கொடுத்து இந்த துவக்க நாளிலே உங்களுக்கெல்லாம் நலத்திட்டங்களை வழங்கி உங்களை வாழ்த்த வந்திருக்கக்கூடிய நமது பேரூராட்சியினுடைய தலைவர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இந்த விழாவிற்கு நமக்கு பல்வேறு வகையிலும் துணை நிற்கக்கூடிய பேரூராட்சியினுடைய துணைத் தலைவர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். நமது பள்ளியானது இந்த ஆண்டு பவள விழா கொண்டாட இருக்கிறது. அந்த வகையிலே பல்வேறு வகையான பணிகளை நமது பள்ளிக்கு, அடிப்படை கட்டமைப்பு பணிகளை நமது பள்ளிக்கு தங்களுடைய தோளின் மேல் தூக்கி போட்டுக்கொண்டு சிரத்தையுடன் செய்து கொண்டிருக்கக்கூடிய நமது பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய துணைத் தலைவர் மற்றும் பொருளாளர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இந்த நன்னாளிலே நமது பள்ளிக்கு பல்வேறு வகையிலும் துணை நிற்கக்கூடிய நம்முடைய பள்ளியினுடைய சேர்க்கை அதிகரிக்க வேண்டும் என்றும், பள்ளியினுடைய மாணவர்களுடைய ஒழுக்கம் மற்றும் கட்டுப்பாடுகள் இவற்றையெல்லாம் நாங்கள் துணை நிற்கிறோம், நீங்கள் அதை செயல்படுத்துங்கள் என்று நமக்கு உறுதி கொடுக்கக்கூடிய நமது SMC-யினுடைய தலைவர் மற்றும் உறுப்பினர் அனைவரையும் பள்ளியின் சார்பாக, நமது பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய சார்பாக அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். மேலும் சென்ற ஆண்டு ஒரு நல்ல தேர்ச்சி விகிதத்தை நமக்கு அளித்த இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் நன்றிகளையும் நமது பெற்றோர் ஆசிரியர் கழகம், SMC மற்றும் பேரூராட்சியினுடைய சார்பாக உங்களுக்கெல்லாம் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக அரும்பாடுபட்டு பெருமளவு தியாகத்தோடு இங்கு சனிக்கிழமை இல்லாம ஞாயிற்றுக்கிழமை கூட இல்லாம இங்கு வந்து மாணவர்களுக்கு பயிற்சி கொடுத்து பாடத்தை பயிற்றுவித்து இந்த அளவு தேர்ச்சியை கொடுத்த பாராட்டுதல்களை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதுல மிக முக்கியமா பாராட்ட வேண்டியது என்னன்னா, பாத்தீங்கன்னா இப்போ 10th பொறுத்தளவு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஜெக்ட்ல மட்டும்தான் ஒரு பையன் ஃபெயிலு, மற்றதெல்லாம் வந்து 100%. மற்ற அனைத்து பாடங்களிலும் 100%. அப்படி 100% வெற்றியை பெற்றுக் கொடுத்த அந்த ஆசிரியர் பெருமக்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதுல 11, 12ஆம் வகுப்புகள்ல பல பாடங்கள்ல ஓரிரு பாடம் தவிர பல பாடங்கள்ல 100% வெற்றியை தந்திருக்கிறார்கள். அந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த பெரிய சபையினுடைய சார்பாக, பிடிஏனுடைய சார்பாக, எஸ்எம்சியினுடைய சார்பாக, நம்முடைய பேரூராட்சியினுடைய சார்பாக உங்களுக்கெல்லாம் மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய பயணம் இன்னும் முடியவில்லை. இன்னும் நாம் ஒரு படி கீழே தான் இருக்கிறோம் நமது தேர்ச்சி வீதத்தை பொறுத்தளவு. அந்த ஒரு படியை இந்த வருடம் நீங்கள் அடைந்து காட்ட வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த விழாவினை துவக்கி வைக்குமாறு நமது பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய துணைத் தலைவர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களே, இருபால் ஆசிரியர் பெருமக்களே, பேரூராட்சி மன்றத்தின் தலைவர் அவர்களே, துணைத் தலைவர் அவர்களே, பள்ளி மேலாண்மை குழு தலைவர் அவர்களே, உறுப்பினர் அவர்களே, பள்ளி மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் 25-26ஆம் ஆண்டுக்குடைய பள்ளி துவக்க விழாவுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த வருடமாவது நீங்கள் 100% தேர்ச்சி பெற்று நமது பள்ளியை சிறப்புற செய்து தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். வரும் இன்னொரு 20 மாதங்களில் நம்முடைய பள்ளியின் பவள விழா நடைபெற உள்ளது. அதற்குள் நீங்கள் எல்லாம் நல்லா படிங்க. உங்களுக்கு உண்டான என்ன ஹெல்ப் வேணும்னு சொல்லுங்கள், செஞ்சு தரோம். நன்றி, வணக்கம்.
நமது பள்ளியின் மாணவ செல்வங்களுக்கு வாழ்த்துரை வழங்க வருமாறு நமது சிவகிரி பேரூராட்சி தலைவர் அம்மா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
25-26ஆம் ஆண்டிற்கு அடியெடுத்து வைத்திருக்கும் சிவகிரி ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மாணவ செல்வங்களே மற்றும் இங்கு பணியாற்றி கொண்டிருக்கும் தலைமை ஆசிரியர் மற்றும் இருபால் ஆசிரியர் பெருமக்களே, PTA தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் SMC தலைவர் மற்றும் உறுப்பினர்கள், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு 2 மாசம் லீவுக்கு அப்புறம் எல்லாரும் ஸ்கூலுக்கு வந்திருக்கீங்க இல்லையா? எல்லாத்தோடைய மூஞ்சிலையும் ஒரு கொஞ்சம் சந்தோஷம் கம்மியா இருக்கே, ஏன் ஸ்கூல் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு கொஞ்சம் சோகமா இருக்கா? ஸ்கூல் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சோகமா இருக்கா, இல்ல சந்தோஷமா வந்திருக்கீங்களா? எல்லாரும் ஆர்வத்துடனும் சந்தோஷத்துடனும் நாங்க நிறைய விஷயத்த கத்துக்க போறோம்னு சொல்லி வந்திருக்கீங்க தானே? வந்திருக்கீங்களா இல்லையா? எல்லாம் சாப்பிட்டீங்களா இல்லையா? ஃபர்ஸ்ட் எனக்கு சவுண்ட் கேட்கலையே. சாப்பிட்டீங்களா? ஓகே. இப்ப பாத்தீங்கன்னா போன வருஷம் 2024-25 ஆண்டுல வந்து நம்ம ஒரு சின்ன மலைத்துளி மாதிரி நம்மளோட 100% நம்ம விட்டுட்டோம் இல்லையா? அதுக்கான எல்லா இன்புட்ஸும் உங்களோட ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள் எல்லாரும் போட்டிருக்காங்க. ஏன் நம்மளால முடியாது? குழந்தைகளான நம்மளால ஏன் முடியாம போச்சு? ஏன் முடியாம போச்சு சொல்லுங்க. நான் இன்னைக்கு உங்க கூட இன்ட்ராக்ஷன் தான் பண்ண போறேன். ஏன்னா எப்போ வந்து பேசிட்டே போயிட்டு இருந்தேன்னா உங்களுக்கு போர் அடிச்சிடும். ஏன் நம்மளால முடியாம போச்சு சொல்லுங்க? ஸ்கூலுக்கு வரலையா? இல்ல படிக்கலையா? இல்ல ஆசிரியர்கள் சொல்லி தரலையா? நம்ம ஸ்கூலுக்கு கரெக்டா நம்ம வர கிடையாது. அதே மாதிரியே ஆசிரியர்கள் பாடம் சொல்லி தரும்போது உங்களுடைய கவனங்கள் கிடையாது. அதே மாதிரி நம்ம என்ன படிக்கணுமோ அதை விட்டுட்டு நம்ம டிவி, மொபைல் ஃபோன்ஸ் இந்த மாதிரி தான் எல்லாரும் யூஸ் பண்ணியிருக்கோம். எக்ஸாம் வந்தா மட்டும் ஒரு மாசம் ஸ்கூலுக்கு வர்றது, நம்ம புக் எடுத்து படிக்கிறது, ஹெச்எம்ஓ இல்லை இங்க இருக்க டீச்சர்ஸோ யாராவது அடிச்சாங்க அப்படின்னா உடனே போய் பேரண்ட்ஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்றது இல்லையா? அப்படிதான் நம்ம பண்ணியிருக்கோம். வர இருக்கக்கூடிய நம்ம ஸ்கூல்ல பார்த்தீங்கன்னா நம்ம பவள விழா கொண்டாட போறோம். ஒரு மிக மகிழ்ச்சியான விஷயம் அது. ஏன்னா யாருக்குமே இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் கிடைக்காது. நீங்க படிக்கும்போது நம்ம ஸ்கூல்ல பவள விழா கொண்டாடுறதுன்றது ஒரு பெரிய சந்தோஷம், ஒரு வரம், மகிழ்ச்சி, என்ன சொல் வேணாலும் அதுக்கு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம கொண்டாட போடும்போது நம்ம என்ன பண்ணணும்? வர இருக்கக்கூடிய ஆண்டுல எல்லாரும் இன்னைக்கு தான் நம்ம ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலுக்கு வந்திருக்கோம். எல்லாரும் சந்தோஷமாகவும் மன நிறைவாகவும் மகிழ்ச்சியாகவும் வந்து நீங்க என்ன படிக்கணும் அப்படிங்கிறத எல்லாரும் மன அமைதியோட வந்து நீங்க உங்களோட பாடம் புத்தகத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் ஆகட்டும் இல்லை பொது அறிவாகட்டும் எல்லாரும் கவனம் செலுத்தி கண்டிப்பா நல்லபடியா படிச்சு வர இருக்கக்கூடிய ஆண்டுல 100% கண்டிப்பா நீங்க வாங்கி தருவீங்களா? இல்ல சவுண்டே வரலையே, இல்ல திருப்பியும் நாம இதே தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்களா? ஏன்னா உங்களுக்காக எல்லா ஆசிரியர்களும் ரொம்ப உழைக்கிறாங்க இல்லையா? அவங்களுக்கு நீங்க சந்தோஷத்தை கொடுக்கணுமா கொடுக்க கூடாதா குழந்தைங்களா? கொடுக்கணும் இல்லையா? அப்ப நீங்க எந்த அளவுக்கு சந்தோஷமாவும் ஆர்வமாவும் அதை கத்துக்கிறீங்களோ அப்பதான் ஆசிரியர்களும் ரொம்ப ஆர்வத்தோட உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அவங்க என்னதான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தாலும் நீங்க ஆர்வம் காமிக்கலன்னா என்ன ஆகும்? கடைசியில நாம இந்த மாதிரி ரிசல்ட்ல கடைசியா நம்ம ஃபெயில் ஆகி சந்திக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு. ஸோ அதனால எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாகவும் உங்களுடைய பாட புத்தகத்துல டெய்லியும் உங்க கிளாஸ் நடக்கும்போது ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நீங்க கேள்வி கேட்கணும், ஆசிரியர்கள் கிட்ட கேள்வி கேட்கணும். அவங்க மட்டுமே பாடம் எடுத்துட்டு போக நீங்க அலோவ் பண்ணக்கூடாது. ஏதாவது ஒரு கேள்விகள் இருக்கும் கண்டிப்பா, யாராவது ஒருத்தருக்காது. நீங்க கேள்விகள் கேட்க கேட்கத்தான் அவங்க நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லி தருவாங்க. ஸோ அதனால நீங்க எல்லாருமே நல்ல கவனமாகவும் இனி வர இருக்கக்கூடிய ஆண்டுல கவனமா நீங்க பாட புத்தகத்துல டெய்லி எடுக்கிற சப்ஜெக்ட்ஸை டெய்லியும் படிங்க. நம்ம வந்து இன்னைக்கு ஸ்கூல்ல எடுத்துட்டாங்க, நம்ம வீட்டுக்கு போயிடலாம், புக்லாம் வச்சுட்டு ஓகே ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல விளையாட போயிடலாம், நண்பர்களோட டிவி பார்க்கலாம், இல்லை ஃபோன் பார்க்கலாம், இல்லைன்னா வேற எங்காவது போய் நம்ம எல்லாம் குரூப்பாக நின்று பேசிகிட்டு இருக்கலாம் அப்படின்னு கண்டிப்பாக நினைக்காதீங்க. அது வந்து லீவ் நாளில் அதுக்குன்னு ஒரு சில நேரத்தை மட்டும் நீங்கள் ஒதுக்கிக்கோங்க. டெய்லியும் பாட புத்தகத்தில் இருக்கக்கூடிய லெசன்ஸ் டீச்சர்ஸ் எடுக்கிறத டெய்லியும் படிச்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக யாருமே கண்டிப்பாக ஃபெயில் ஆகவே மாட்டோம். அப்பப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களையும் நீங்கள் பூர்த்தி செஞ்சுக்கலாம். அப்படி படிக்கும்போது உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். எக்ஸாம்க்கு வரும்போது நீங்கள் ஈஸியாக ஃபேஸ் பண்ணலாம், ஈஸியாக நல்ல ரிசல்ட் கொடுக்கலாம், அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. சரியா? கண்டிப்பாக இந்த விஷயத்த செய்யுங்க. 3 பிரின்சிபல் நம்ம ரூல்ஸ் எடுத்துக்கலாம். என்னென்னா முயற்சி, நம்ம முயற்சி பண்ணணும். சரியா? ஃபஸ்ட்டு நம்ம என்ன படிக்கணும், என்ன பண்ணலாங்கிறத நீங்கள் முயற்சி பண்ணுங்க.
சரியா? முயற்சி பண்ணுங்க. அதுக்கப்புறமா நம்ம கவனத்தோட படிக்கணும். அதுக்கப்புறம் நம்மளுடைய லட்சியத்தை அடையணும். ஃபஸ்ட்டு நம்ம முயற்சி எடுத்தாதான் நம்ம ஸ்கூலுக்கே வர முடியும், டைமுக்கு வர முடியும், டிசிப்ளினாக வர முடியும். எல்லாருமே நீட்டாக எப்போவுமே வரும்போது, ஸ்கூலுக்கு வரும்போது யூனிஃபார்மோடையும் நீட்டாக எல்லாரும் ஹேர் கட் பண்ணி அழகாக ஸ்கூலுக்கு வரணும். அடுத்தது நல்லா படிக்கணும். சரியா? நம்ம என்னென்னலாம் சொல்லித் தராங்களோ அதெல்லாம் நல்லா படிக்கணும். அதுக்கப்புறம் நம்மளுக்குன்னு ஒரு கோல் இருக்கும் எல்லாத்துக்குமே. எல்லாரும் ஒரு கோல் செட் பண்ணியிருப்பீங்க. வருங்கால தூண்களாக இருக்க போறீங்க நீங்கள் எல்லாரும். ஸோ அதை நோக்கி நீங்கள் ஓடணும். ஸோ இது எல்லாமே பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக நம்ம 100% மாவட்டத்திலேயே நம்ம முதலிடத்தை பிடிக்க முடியும். நம்ம அடுத்த ஆண்டு கண்டிப்பாக நம்ம மாவட்டத்தில் முதல் இடத்தை பிடிக்கணும். பிடிப்போமா மாட்டோமா? சவுண்டு வரல இல்லையே, இன்னும் வரலையே, இன்னும் கேட்கல, எனக்கு கேட்கலையே. அப்ப கொஞ்சம் பேர் தான் நாங்க ஸ்கூலுக்கு வருவோம்னு சொல்ற மாதிரி இருக்கு எனக்கு இந்த சவுண்டு. கேட்கலையே, நல்லா சவுண்டா சொல்லுங்க. ஓகே, இந்த சந்தோஷத்தோடையும் புத்துணர்ச்சியோடையும் இன்னைக்கு பாருங்க, உங்களுடைய தலைமை ஆசிரியர் நீங்க இவ்வளோ சவுண்டா சொன்னதுமே அவர் ஒரு எனர்ஜி ஆயிடுச்சு அவருக்கு. என்ன சொல்றது, கண்டிப்பா நாங்க 100% எடுத்துருவாங்க மேடம். நீங்க வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து இது வரைக்கும் நீங்க சொல்லிட்டு போனீங்க, அடுத்த தடவை நீங்க பெரிய ஒரு பாக்ஸோட தான் வரணும் எங்க குழந்தைங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு இப்பவே இங்க உட்கார்ந்து. செய்வீங்களா இல்லையா? Okay, super. கண்டிப்பா எல்லாருமே, யாருமே ஸ்கூலுக்கு லீவ் எதுக்கு போடுறீங்க? ஏன், என்ன காரணத்தினால எல்லாம் லீவ் போடுறீங்க? வீட்ல எல்லாம் அம்மா அப்பா உங்களுக்காக தானே உழைக்கிறாங்க. எல்லாத்துக்குமே எல்லா விஷயங்களும் தெரியும், யாருக்குமே எந்த விஷயம் தெரியாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ உங்களோட பெற்றோருக்கும் நீங்க தான் பெருமையா சேர்த்து தரணும். செய்வீங்களா இல்லையா? நீங்க ஸ்கூலுக்கு வரேன்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு வராம வேற ஏதாவது ஒரு வேலைக்கு போறதோ அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க தங்கங்களா, ஓகேவா? ஏன்னா நான் அன்பா கேட்டுக்கிறேன் உங்ககிட்ட, நீங்க எல்லாருமே என்னோட குழந்தைகள் தான். அதனால நீங்க எல்லாரும் ஸ்கூலுக்கு வாங்க. உங்களுக்கு ஸ்கூலுக்கு வந்து அந்த அன்னைக்கு நீங்க லெசன்ஸ் எங்களால கான்சென்ட்ரேட் பண்ண முடியல அப்படின்னு இருந்துச்சுன்னா கூட நீங்க ஜஸ்ட் ஸ்கூல்ல உட்காந்து ஒரு ஓரமா உட்காந்து டிராயிங் பண்ணுங்க. இல்ல உங்களோட மைண்டை நீங்க எப்படி செட் பண்ணிக்கலாம்னு சொல்லி சொல்லுங்க. அந்த மாதிரி சொல்றப்ப யாரும் டீச்சர்ஸ் வந்து வேண்டாம்னு சொல்லவே மாட்டாங்க. சரியா?
நீங்க வராத காரணத்தினால தான் அவங்க வந்து ரொம்ப இன்புட் போடுறாங்க. ஏன்னா அவங்க போடுற இன்புட்க்கு நீங்க ரிசல்ட்டே கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அவங்க வருத்தப்படுவாங்களா இல்லையா? நம்ம ஆசிரியர்கள் எல்லாரும் உங்களுக்காக தானே தினந்தோறும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. தான் குழந்தையா நினைச்சு தினந்தோறும் உங்களுக்காக உழைத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால கண்டிப்பா நம்ம வர இருக்கக்கூடிய ஆண்டுல நம்ம சொல்லா மட்டும் இருக்கக்கூடாது, செயலா காமிக்கணும். அதை நீங்க நிச்சயம் காட்டுவீங்கன்னு நாங்க நம்புறோம். இங்க இருக்கக்கூடிய மேடையில இருக்கக்கூடிய அனைவருமே அதை நாங்க நம்புறோம். மாவட்டத்தில் முதலிடம் பிடித்துள்ளது. அதுல வந்து எல்லாத்துக்குமே ஒரு பெரிய பாராட்டுக்களும் சந்தோஷத்தையும் தெரிவிச்சுக்கலாம். அதே மாதிரி நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், 578 எடுத்த பையன் வந்து பிஐசிக்கு செலக்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நான் கேள்விப்பட்டேன். அந்த குழந்தைக்கும் ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஏன்னா அந்த குழந்தை இங்கே இல்லை. ஏன்னா இந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் நம்ம பள்ளியில நடந்துக்கிட்டே தான் இருக்கு. ஸோ எல்லாருமே ஒரு கை தட்டுனா நம்ம ஓசை கிடைக்குமா? கிடைக்காதுல்ல. ரெண்டு கையும் சேர்ந்து தான் தட்டணும். அதே மாதிரி தான் ஒரு கை பிள்ளைகள், இன்னொரு கை ஆசிரியர்கள். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து தட்டி வர இருக்கக்கூடிய 25, 26ஆம் ஆண்டுல நம்ம 100% தேர்ச்சி பெறுவோம்னு சொல்லி நீங்க எல்லாரும் உறுதி எடுத்துக்கணும். வாய்ப்புக்கு மிக்க நன்றி. Wish you all the best for all the children. Congratulations. ஏன்னா நீங்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலுக்கு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மகிழ்ச்சியுடனே நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டே ஆஃப் கிளாஸ்க்கு நீங்கள் போங்க. என்ன விஷயங்களா இருந்தாலும் கேட்டு, சந்தேகம் இருந்தாலும் எப்போ இருந்தாலும் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. பயப்பட வேண்டாம் யார்கிட்டயுமே. இவங்க அடிப்பாங்க என்னங்கிறத பயம் இருக்கக்கூடாது. அப்படி உங்களுக்கு அந்த அன்னைக்கு லிசன் பண்ண முடியலன்னா நீங்கள் இந்த மாதிரி நான் எனக்கு இன்னைக்கு இது பண்ணணும்னு தோணுதுன்னு சொல்லிட்டு கூட நீங்கள் அதை பண்ணுங்க, அது தவறு கிடையாது. சரியா? ஆனால் எல்லாரும் கட்டாயமாக ஸ்கூலுக்கு வந்துடணும். ஓகேவா? Okay, thank you.
முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் வாழ்வில் வெற்றி பெறலாம் என வாழ்த்துரை வழங்கிய அம்மா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக நமது பேரூராட்சியின் துணைத் தலைவர் ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். 25-26ஆம் ஆண்டு கல்வியாண்டில் துவக்க நாளில் துவக்க முதல் நாளாம் இன்று வருகை புரிந்திருக்கிற இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றுக் கொண்டு நடத்தி கொண்டிருக்கிற பேரூராட்சி மன்றத்தினுடைய தலைவர் பிரதீபா கோபிநாத் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிற எஸ்எஃப்ஜி தலைவர், பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய துணைத் தலைவர் மற்றும் பொருளாளர் மற்றும் இருபால் ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் முதலில் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நடந்து முடிந்த கல்வியாண்டில் சற்று குறைவான தேர்ச்சி விகிதம் இருந்தாலும் இந்த கல்வியாண்டில் 100% தேர்ச்சி பெற வேண்டும் என்கின்ற ஒரு குறிக்கோளோடு மாணவ செல்வங்கள் அனைவரும் படித்து இந்த பள்ளிக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று கேட்டு உங்களுக்கெல்லாம் என்னுடைய மனமார்ந்த நன்றியை ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துரை வழங்கிய ஐயா அவர்களுக்கு நன்றி. நலத்திட்டங்கள் வழங்கும் நிகழ்வு. நலத்திட்டங்களை வழங்குவதற்கு ஆன்றோர் பெருமக்களை அன்போடு அழைக்கின்றோம். அதற்குரிய பொறுப்பாசிரியர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
மிஸ் அப்படியே மிஸ் இல்லைங்க, போடுங்க. எஸ்எம்சி சார், நீங்கள் முன்னாடி வாங்க, பின்னாடி நின்னுட்டு வாங்க. வாங்க, ஹெச்ஆர் இல்லைங்க.
பிரிவு
கோபி அண்ணன் தான் +2 டாப்பர்.
10ஆம் வகுப்பு.
Shanthi miss, Shanthi miss.
சாந்திமா அப்படியே வாங்க.
இல்லை, ஹேங் ஆகுது. இவ்வளோ வீடியோ எடுத்தா அப்புறம் என்ன?
11ஆம் வகுப்பு கணினி பயன்பாடுகள், arts Tamil medium, arts computer. 11ஆம் வகுப்பு இஎம்ஏ. 11ஆம் வகுப்பு EMA. 12th computer science English medium. 12ஆம் வகுப்பு biology English medium. English medium ஒரு பையன் வாமா. 12ஆம் வகுப்பு பயாலஜி தமிழ் மீடியம். 12ஆம் வகுப்பு தமிழ் மீடியம் கணினி பயன்பாடுகள் கலைப்பிரிவு ஆர்ட்ஸ் கம்ப்யூட்டர். 12ஆம் வகுப்பு வரலாறு பிரிவு. 12ஆம் வகுப்பு இஎம்ஏ தொழிற்கல்வி.
உனக்கு பிடிஏ.
இக்கல்வியாண்டின் முதல் நாள் துவக்கத்தில் நமது பள்ளி மாணவர்களுக்கு வாழ்த்துரை வழங்கியும் நலத்திட்டங்களை வழங்கியும் சிறப்பித்த நமது பேரூராட்சி தலைவர் அம்மா அவர்களுக்கும் துணைத் தலைவர் ஐயா அவர்களுக்கும் நமது பள்ளியின் எல்லா நலன்களிலும் ஈடுபாடு கொண்டுள்ள பெற்றோர் ஆசிரியர் கழக துணைத் தலைவர் ஐயா அவர்களுக்கும் பொருளாளர் ஐயா அவர்களுக்கும் மேலும் நம் பள்ளியின் செயல்பாடுகள் அனைத்திலும் ஈடுபாடு கொண்ட நமது பள்ளியின் பள்ளி மேலாண்மை குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் அனைவருக்கும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை பள்ளியின் சார்பாக, எஸ்எம்சி சார்பாக, பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.